மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் தலைமை பூசாரி பூபதிராஜா உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த சேனலுக்கு எல்லாமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கோம். மலையிலே பிறந்து நீ, மலையிலே வளர்ந்து நீ, மலையரசன் மகன் ஆனவனும் நீ, மண்ணுலகில் இவர்களை ரட்சிக்க உனக்கு வல்லமை இல்லையோ அம்மா. சிலையிலே பிறந்து நீ, சிலையிலே வளர்ந்து நீ, தெய்வமாயாகும் அம்மா. தேவியே உந்தனுக்கு அவ்வளவு இல்லையோ, இவர்களுக்கு செல்வத்தை தாரும் அம்மா. தலையிலே பிரம்மளவு எழுதியே இருந்தாலும் தள்ளி நீ எழுத வேண்டும். தான் எழுத போதாது என்றாலும் மார்கண்டனுக்காக நீ தள்ளி நீ எழுதவில்லையோ. அலையில் துரும்பாக்கி அலைவது நீதியே அடியேனி லட்சியம்மா. அகலாமல் ஒரு நாளும் சுகமாக வாழ்கின்ற ஆதியாய் மலையனூரில் பூதமேலேறி நீதியாய் நிற்கின்ற பூங்காவனப்பாவையே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் ஓடுகின்ற இடம். ஏன்னா அந்த மயானத்திலே இருக்கின்ற காளி, மயான காளி, அங்காளி எல்லாமே இந்த இடத்துல வந்து இருக்குது. அம்மாவுடைய அவதாரமே அதான், மயானத்தில் உட்காந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த பேய் பிசாசு பில்லி சூன்யம் பார்த்தீங்கன்னா அந்த மயானத்தில் எடுக்கிறது தான் சிறப்பு. இது நிறைய பேர் தெரியறதில்ல. அங்கங்கே வந்து அந்தந்த கோயில்லையும் வந்து பார்த்துட்டு சாமியார்கிட்ட கொடுத்து ஏமாந்து அங்கங்கே வந்து பார்த்துட்டு வராங்க. இங்கே வர்ற கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பத்து இடம் இருபது இடம் பார்த்த கேஸ் தான் வந்துட்டுருக்காங்க. ரொம்ப லாங்லேருந்துலாம் வந்துட்டுருக்காங்க. ஏன்னா இது வந்து மலையனூர் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. நாங்கள் வந்து கே கேஸ் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது. நாங்கள் பத்து இடத்துல பார்த்துட்டோம், பத்து வருஷமாக கஷ்டப்படுறோம், அஞ்சு வருஷமாக கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்களாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து பேய் ஓட்டுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது, செய்வினை கோளாறு ஓட்டுறதுக்குன்னு ஒரு முறை முறை இருக்குது, கழுப்பெடுக்கிறதுன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை வந்து யாருமே பின்பற்றுறது கிடையாது. சும்மா ஏதோ ஒன்று நானும் செய்கிறேன்ற மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த பேய் பிசாசெல்லாம் ஓடாது. ஏன்னா இந்த காளிக்கு வந்து அங்காளிக்கு மலையனூருக்கு வந்து அது வந்து எல்லாமே போயிடும். இந்த இடத்துல வந்துன்னா கடைசி எண்டு மாதிரி தான். ஏன்னா மயான காளியிலே இருக்கிறாங்க. இந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா மயான காளி, சுடுகாட்டு காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு பல பேர். மலையனூர் காளிக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. ஏன்னா அந்த மலையனூர் வந்தீங்கன்னா தீராத விஷயங்கள் இல்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்தால் தீர்வு கிடைக்கும். அதுதான் இந்த மலையை நோக்கி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த அமாவாசை வழிபாடெல்லாம் பார்த்துட்டு வராங்க. அதுதான் நீங்கள் காளியை பார்த்துட்டு இருக்கீங்க, மயான காளி. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பச்சையை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டி நீ சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் பங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இது மந்திரக்கட்டு, உடற்கட்டு மந்திரங்கள். இந்த மந்திரமே நம்ம வந்து தினசரி உச்சரித்து வந்தாவே நம்மளை துஷ்ட சக்தியிலே அண்டாது. அந்த காளிக்கு உண்டான மந்திரங்கள் இது. இது வந்து பூசாரிகள் இருக்கிறவங்க வந்து தெய்வ பக்தி உள்ளவங்களாம் வந்து இந்த மந்திரக்கட்டு போட்டுட்டு வரலாம். அந்த மந்திரக்கட்டுகள் தினசரி நூற்றி எட்டு தடவை சொன்னீங்களாலோ இல்லை பத்து நிமிஷம் உட்காந்து சொன்னாலோ நம்ம மந்திரக்கட்டு உருவாகி நம்மளை வந்து எந்த துஷ்ட சக்தியும் அண்டாது. நீங்கள் பார்த்துக்கிட்டு மயான காளி, சுடுகாட்டு காளிங்கிறது தான். இந்த பணம் எரிக்கிற இடமும் இதுதான். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்துல தான் வந்து மயான கொள்ளை விடுவோம். அது நீங்கள் மயான கொள்ளை விடும் போது பார்க்குற பார்ப்பீங்க.
ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வந்து மயான கொள்ளை விடுவோம். ஒம்பது அதாவது ஒன்பதாம் தேதி வந்து எட்டாம் தேதி வந்து கொடியேற்றம் நடைபெறும். ஒன்பதாம் தேதி மயான கொள்ளை, பத்தாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து அமாவாசை. சனிக்கிழமை வந்து பத்து மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த இடத்துல மயான கொள்ளை வரதை பார்க்கலாம். இதுதான் மயான காளிங்கிறது. இதுதான் இதுதான் அந்த பிணம் எரிக்கிறது. இதுதான் இந்த இடத்துல தான் பிணமும் எரிப்போம். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோயிலில் வந்து பிணம் எரிக்கிறாங்களான்னு யோசனை பண்ணுவீங்க. ஏன்னா இந்த பிணம் எரிக்கிறது இந்த இடத்துல வந்து, ஏன்னா வந்து ஆதி காலத்தில் அம்மா வந்து பிணமே அதனோட பிணச்சாம்பலே வந்து பிணத்தை சாம்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இங்கே வந்தீங்கன்னா வந்து உயிர் காவலாம் நிறைய கொடுப்பாங்க. ஆடு, கோழி, பன்னி, முப்பாசு முப்பூசை கொடுக்குறது, பெரியாவுக்கு பெரியாய்க்கு வந்து காவு கொடுக்குறது எல்லாமே இந்த இடத்துக்கு தான். ஏன்னா இந்த இடத்துல வந்தீங்கன்னா காவு பூஜை வந்து நிச்சயமாக எல்லாருமே கொடுங்க. ஏன்னா குடும்பத்தில் கஷ்டமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு காவு பூஜை கொடுக்கலாம். இல்லைனா வந்து பூசணிக்காய் பூசணிக்காய் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் கொடுக்கலாம். அப்புறம் வந்து குமட்டிக்காய், ஊமத்தங்காய் இதெல்லாம் வந்து காவு பூஜைகள்லாம் வந்து கொடுக்கறது வந்து சைவ பூஜை. ஏன்னா அந்த பழத்துக்கு வந்து மகிமை இருக்குது. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் போட்டிங்கன்னாவே வந்து கோழிகளுக்கு சமம், மூணு கோழிகளுக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஊமத்தங்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பன்றிகளுக்கு சமம். கொமுட்டிக்காய் பார்த்தீங்கன்னா மூணு ஆட்டுகளுக்கு சமம், மூணு ஆடு பலி கொடுக்கறதுக்கு உண்டான சமம். பூசணிக்காய் வந்து நரபலி கொடுக்கறதுக்கு உண்டான சமம். இதெல்லாம் வந்து சுற்றி போட்டு இதுமாதிரி செய்யலாம். கோழிகளும் சேர்த்து காவு கொடுக்கலாம். இந்த இடத்துல வந்து நல்லதுக்கும் செய்யலாம். நம்ம வந்து உடம்பு சரியில்லை அந்த மாதிரி விஷயத்தையும் செய்யலாம். இல்லை சந்தோஷத்துக்கும் செய்யலாம். ஏன்னா நம்ம ஆண்டுதோறும் வருவோம், இல்லை மாதந்தோறும் வருவோம். இந்த இடத்துல வந்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து காவு கொடுக்குற பழக்கத்தை வச்சுங்க. ஏன்னா நம்ம காவு கொடுக்கும்போது நம்மளுடைய இல்லறத்தில் நடக்கின்ற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிடும். அம்மா கிட்ட கொடுக்கும்போது அம்மா வந்து ஏற்றுக்கிட்டு அந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ, துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த இடத்துல விடுதலை ஆகும். ஏன்னா அந்த வாங்கி வந்த வரங்கள் அந்த மாதிரி அம்மா வந்து அதுக்காக தான் படுத்து படுக்க வச்சுருப்பாங்க. அந்த பெரியாய் அம்மன்றது படுத்துங்கிறது அதுதான். நீயா பார்த்து கேட்காத, நாங்களாக பார்த்து உனக்கு கொடுத்துட்டு வரோம். அந்த ஆதி காலத்தில் வந்து மனிதர்களே சாப்பிட்டாங்களாம். அது வந்து புராண கதைகள் இருக்குது. அந்த புராண கதைகள் சொல்லும் போது தெரிய வரும். அதனால் வந்து நீயா கேட்காத, நீ பார்த்து எந்த உயிர் பயிலையும் நீயா வாங்கக்கூடாது, நாங்களே உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லி தான் பார்த்துக்கிங்கன்னா ஆடு, கோழி, பன்றி, முப்பூஜை கொடுக்கறதுலேருந்து எல்லாமே இந்த காவு கொடுக்கறது எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. தினசரி வந்து டெய்லி அதிகமாக கொடுத்துட்டு வராங்க. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கஷ்டமாக இருக்கலாம், எதுக்கு வந்தாலும் சரி இங்கே ஒரு பூ உயிர் பூஜை எதனா ஒன்று பலி கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த சைவ பூஜையும் கொடுக்கலாம், இல்லை அசைவ பூஜையும் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு அம்மாவுக்கு வந்து சந்தோஷப்படுத்திட்டு, அம்மா இந்த இடத்துக்கு வந்திருக்கம்மா, என்ன நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வச்சிருக்குன்னு வேண்டிக்கலாம். இல்லை உடம்பு சரியில்லாதவங்களும் வந்து சுற்றி போட்டுக்கலாம். இது எல்லாமே இந்த இடத்துல கிடைக்குது. நீங்கள் வாங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. உட்காந்து சுற்றி போடலாம். இதுக்கு எவ்வளோ செலவாகும் என்னன்னு கேட்டிங்கன்னா நாங்களே சொல்லுவோம். இல்லை வந்து நோய் நொடியாக தான் கஷ்டத்தில் தான் இருக்கும், பிரச்சனையாக இருக்குன்னா அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செய்கிறோம். சக்கரங்கள் போட்டு பொம்மூரு செஞ்சு ஆண் பாவு பெண் பாவு செஞ்சு உட்கார வச்சு அவங்களுக்கு எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அம்மா வர வச்சு அம்மா கொடுக்குற அருள்வாக்கை கேட்டு தான் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம். இது வரைக்கும் மலையனூர் வந்து ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. எல்லாமே வந்து சக்ஸஸ் தான். இந்த இடத்துல அதை பார்த்தீங்க. அதுதான் இப்போ இந்த பிணச்சாம்பல் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்துல சக்கரங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள், சக்கரங்கள் போட்டிருக்கோம். உட்கார வச்சு இந்த இடத்துல வந்து அந்தந்த பூஜைகள் தனியாக சிறப்பாக செய்வோம்.
அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து இந்த இடத்துல மயானம் இதுக்காகவே செய்யப்பட்டது தான். இந்த இடம் வந்து கழிப்பெடுக்கிறது, ஏவல், செய்வினை, மோகினி, பிசாசு எல்லாத்துக்குமே இது வரைக்கும் நீங்கள் வந்திருப்பாங்க. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு சாமி தரிசனம் மட்டும் அப்படியே கும்பிட்டுட்டு போயிடுவீங்க. ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்துல போங்க அப்படின்னு தீர்வு கிடைக்கணும். ஒரு சிலருக்கு தெரியும் மேல்மலைன்னு போனால் முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு நமக்கு போனால் அந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்கும்ன்ற நம்பிக்கைலாம் நிறைய பேர் இருக்குது. ஆனால் இங்கே வந்தால் எவ்வளோ செலவாகுமோ ஏது செலவாகுமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் அவங்கங்கே கொடுத்துட்டு சின்ன சின்ன தொகையெல்லாம் கொடுத்துட்டு ஏமாந்து போகிறாங்க. அதனால் பத்து இடத்துல ஏமாந்து போகிறாங்க. நீங்கள் வாங்க, முறையாக வந்து தெரிஞ்சுங்க உங்கள் பிரச்சனை என்ன. அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டெஸ்ட் பண்ணுறதுக்காக கேட்குறேன். பம்பு உடுக்க வச்சு அம்மா வர வச்சு ஃபஸ்ட்டு உங்களை உட்கார வச்சு பார்ப்போம். உங்கள் மேலே என்ன கெட்ட சக்தி இருந்தால் பேசுவோம். இல்லைன்னு சொன்னால் அங்காளம்மனை நேரடியாக வர வச்சு பம்பு உடுக்க வச்சு வர்ணித்து அம்மாவை கூப்பிட்டு உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்கு, கிரகத்தால் ஏற்படுகின்ற கோளாறாக இருக்கட்டும், இல்லை செய்வினி, மோகினி, பிசாசு, பில்லி, சூனியம் யார் செஞ்சாங்க எல்லாத்தையும் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முறையாக செஞ்சுட்டு வரோம். அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பரிகாரங்கள் பண்ணுறது ஒரு நாளைக்கு பண்ணிக்கலாம். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சக்கரங்கள்லாம் எந்த மாதிரி போட்டிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு முழுமையாக செய்வோம். நிறைய பேர் செய்கிறது தெரியாது. எல்லாம் அரைகுறை சாமியார்கள் தான் இன்றைக்கி வந்து அதிகம் பேர் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாமே நான் முடிச்சு கொடுக்குறேன், நான் அந்த பிரச்சனைக்கு நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வாங்குவாங்க. எந்த பிரச்சனை பார்த்தாலும் அவங்களுக்கு தீர்வாகாது. இதனால் வெறுத்து போய் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் வீட்லேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்லேயே நரக வேதனைலாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு நரக வேதனை தான் எல்லாமே அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கட்டும், தீர்வு கிடைக்கட்டும். மலையனூர் போங்க, தீர்வு கிடைக்கணும். நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னா இதுமாதிரி சொல்லுங்கள். இந்த இடத்துல வந்து பேய் பிசாசு எல்லாத்துக்குமே கட்டுப்படுத்தும். பேய் ஓட்டிட்டு ஓட்டிட்டாலும் வந்து அம்மனை இறக்கும். எம்ப எந்த இடத்துலையும் வந்து அம்பாலை இறக்கிறது கிடையாது. பேய் ஓட்டிட்டாங்கன்னு சொன்னால் பேய் ஓட்டிட்டு அம்பாலையே இறக்கி விட்டுவிடுவோம். அங்காளம்மனை இறக்கி அந்த அங்காளம்மா வந்து அவங்கக்கிட்ட பேசும், இந்த மாதிரி இருக்கிறேன், இத்தனை அளவு போடணுன்ற மாதிரி. அதே மாதிரி கட்டுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்காளம்மனை நிறைய தடவை வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இடையில நின்று போச்சுங்க, எனக்கு வரலைங்க, அம்மா வந்து கட்டில் இருக்கிறாங்க, கட்டி யாரோ போட்டுட்டாங்கன்ற மாதிரி இருக்குது. தொழில் ரீதியாகவும் கட்டு போகிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாமியை நம்ம டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணும்போது அம்மா வந்து கட்டில் நின்றுடும். நம்ம பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஆடிக்கிட்டு அம்மா வந்து நின்றுடும், ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக வரலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டு உடச்சி மறுபடியும் திருப்பி அம்மாவை வர வச்சு அளவு போடுவோம். அந்த அளவு போடணுன்ற முறையே இருக்குது. எத்தனை அளவு போடணும்னு அம்மாவை கேட்போம். இத்தனை அளவுன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லும். மூணு அளவு சொல்லும், இல்லை அஞ்சு அளவு சொல்லும். எத்தனை அளவோ அந்த அத்தனை அளவுகள் போடும்போது தான் அம்மா வந்து நிரந்தரமாக இருக்கும். அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ வழிபாடுகள் தினசரி ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கும். மன முழு முழு ச இதோட நம்ம பண்ணணும். அந்த அளவுக்கு பண்ண பண்ண தான் அம்மா நமக்குள்ளே இறங்கி நமக்கு வழி நடத்துவாங்க. நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா வந்து தீர்த்தி வைப்பாங்க. அதுதான் ஐதீகம். இது பார்த்தீங்கன்னா ஆடு கோழி பன்றிக்காக உருவம் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து செய்வினையே வந்து ரொம்ப முத்தி போயிருந்தால் இந்த மாதிரி உருவம் செஞ்சு ஆடு கோழி பன்றி முக்காவும் கொடுப்போம்.
அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படி எப்படி செய்கிறோம், என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோன்ற முறைகள் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். எந்த மாதிரி சக்கரங்கள் போடணும், என்ன மாதிரி வந்து உருவம் செய்யணும், ஏவலுக்கு உண்டான உருவம்னா மோகினிக்கு எந்த மாதிரி பண்ணணும், எல்லாத்துக்குமே தனித்தனி ஒரு விஷயமா எடுத்து பண்ணுவோம். மோகினிலாம் ஓட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா புடவையே கட்டுவோம். அவங்களுக்கு புடவை கட்டி வளையில வந்து பூவெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் வந்து மோகினி ஓட்டுவோம். ஏன்னா மோகினி ஓட்டுறது வந்து ஏவல் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆள் வந்து உருக்கிட்டே வரும். ஒவ்வொரு நாளும் மெலிஞ்சிக்கிட்டே வருவாங்க. நல்ல உடம்பு நல்ல உடம்பாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டே வரும். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. முஸ்லீம்கிட்டையும் செய்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட போயிட்டு செஞ்சுட்டு வந்துடுறாங்க. நாங்கள் இங்கே வந்து செய்கிறது யாருக்கும் பழக்கம் கிடையாது. இங்கே யாருமே நாங்கள் செய்ய மாட்டோம். பூசாரிகள் அத்தனை பேருமே இங்கே வருகின்ற பிரச்சனையை மட்டும்தான் தீர்த்து வைப்போம். அதனால் இங்கே வர்றவங்க வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முறையாக கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துங்கன்னு தான் நான் சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு வந்து அந்த மயான காளி தான். அந்த மயான காளி இருக்கிற இடத்த தான் காமிச்சிருக்கேன். உள்ளே போனீங்கன்னா அந்த அம்மா வந்து உள்ளார உக்ரமாக இருப்பாங்க. அதுதான் மயான காளி. அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சுற்றி காமிச்சிட்ருக்கேன். இந்த இடத்துல வந்து நைட்டு வந்து தங்கலாம். பக்கத்தில் வந்து ஷெட் இருக்குது. உங்களுக்கு தேவையானது ஹோட்டல் வசதிகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அதனால் வந்து நீங்கள் முறையாக கேட்கணுன்னா முறையாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பரிசீலனை பண்ணிங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். இல்லை பரிகாரத்தோடு நாங்கள் பண்ணிடுறோம், ரொம்ப லாங்லேருந்து வந்துட்டுருக்கோம், அது எவ்வளோ ஆகுது என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா டெஸ்ட்டு, பரிகாரங்கள், அடுத்தது எல்லாமே வந்து மு முழுமையாக ஆகிறதுக்கு என்னென்ன எவ்வளோ செலவுன்றது நாங்கள் மொத்தமாக சொல்லிவிடுவோம். இந்த செலவுகள் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் அது கேட்டுகிட்டே நீங்கள் வரலாம். வந்துட்டு இந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் கேட்கலாம். கேட்டுட்டு நாங்கள் அதுக்கு முறையான தாயத்தோ தகுடோ இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் ஜாதகங்கள் முறைப்படி வந்து கிரகங்களால் ஏற்படுகின்ற கோளாறுகளாக இருக்கட்டும், இல்லை என்னென்ன இருக்குது, அவங்க தெய்வ சாபம் இருக்குதா, அந்த குலதெய்வ சாபம் இருக்குதா, இல்லை பித்ரு சாபம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஜாதக ரீதியாகவும் பார்க்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல விதத்தில் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதனால் இந்த இடத்துல போனால் முழுமையான தீர்வு கிடைக்குமானா தீர்வு கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லாதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இந்த சக்கரங்கள்லாம். ஏன்னா நிறைய பேர் உட்கார வச்சு செய்யும் போது அவங்கள எடுத்து ஷூட் பண்ணக்கூடாதுன்றது ஒரு இதுவில் தான் வந்து நான் வந்து யாரையுமே எடுக்காமல் கொள்ளாமல் போடணும், சக்கரங்கள் போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டு எடுத்து ஷூட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். பக்கத்தில் வந்து ஷெட்டுலாம் இருக்குது, அங்கேயே படுத்துக்கலாம் நீங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, அமாவாசை அன்னைக்கு வந்தால் தான் செய்வீங்களான்னு கேட்குறீங்க. அமாவாசை அன்னைக்கு மேக்ஸிமம் நாங்கள் செய்கிறதில்ல யாரும். ஏன்னா மலையனூர் பூசாரிகள் யாருமே வந்து அமாவாசை அன்னைக்கு செய்ய மாட்டோம். எங்களுக்கு ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது. எங்கன்னா கோயிலை பார்க்கறதுலேருந்து மற்ற விஷயத்துலேருந்து கூட்டத்தில் வந்து நாங்கள் எதையும் செய்கிறதில்ல. ஏன்னா நிறைய பேர் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்பீங்க, ஏன்னா மலையனூருக்கு வந்தாங்க அந்த பூசாரி பார்த்தாங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மலையனூரில் வந்து அமாவாசை அன்னைக்கு யாரும் நாங்கள் செய்கிறதில்ல. வெளியூர் நபர்கள் தான் இங்கே வந்துட்டுருக்காங்க. பம்பை செட்டு ஒடுக்கையோடு வந்துட்டுருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்பி ஏமாந்து போகாதீங்க. அவங்களாம் மலையனூரான்னு கேளுங்க. ஏன்னா மலையனூர் ஆட்கள் மட்டும்தான் நாங்கள் மற்ற நாள் தான் செஞ்சுட்ருக்கோம். ஆறு மணிக்கு காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். பன்னெண்டு மணிக்கு மேலே பரிகாரங்கள்லாம் பண்ணுறோம். அதனால் வந்து மலையனூர் ஆட்களாக கேளுங்க, நீங்கள் பூசாரி தானான்னு கேளுங்க, நீங்கள் என்ன யார் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு போங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் மலையனூரில் செஞ்சேன் செஞ்சேன்றாங்க. யாருன்னு கேட்டால் அவங்க பேரை சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால் வந்து மலையனூர் பூசாரிகளா அப்படின்னு கேளுங்க. விசிட்டிங் கார்டு என்கிட்டலாம் வாங்கிக்கங்க, வாங்கிட்டு போயிட்டு செய்யுங்க. ஏன்னா நம்ம பணம் செலவு பண்ணுறோம், திருப்பி திருப்பி செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து பணம் செலவு பண்ணும் போதே கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. அவங்கள வந்து மறுபடியும் மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்கணும். அதுதான் நிறைய பேர் காலையிலே வந்துடுவாங்க. வந்துட்டு அம்மா கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்டுருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த டெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்லுங்க இல்லையா, அது அந்த மாதிரி தான் இது. காலையிலேயே ஆறு மணிலேருந்து டெஸ்ட் பண்ணுவோம். அதெல்லாம் தான் குடும்பத்தோடு வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து அம்மா கிட்ட இருந்து அருள்வாக்கு கேட்டுட்ருக்காங்க. காளிக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா ஆடி வந்து சொல்லும். இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, இத்தனை வருஷமாக இருக்குது, நீங்கள் எந்தெந்த பிரச்சனைக்காக எங்கெங்கே போய் பார்த்துட்டு வந்தீங்க, உடல் ரீதியாக என்ன பிரச்சனை, குடும்ப ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குதுன்றதெல்லாம் சொல்லுவாங்க. அருள்வாக்கு கேட்குறது தான் இந்த பேர் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாட்டியால் அடிக்கிறதும், அந்த மாய வித்தை காட்டுறதும், குரலி வித்தை காட்டுறதும் நிறைய பேர் பார்த்து பய ஏமாந்து போயிருப்பீங்க. மேல்மலையனூர் கோயில் வந்து எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி பூசாரிகள் மலையனூர் கோயில் பூசாரிகளான்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு வந்தீங்கன்னா கேட்கலாம், நான் இந்த கோயிலில் தலைமை பூசாரியாக இருக்கிறேன்னு சொன்னால் நாளைக்கு என்னை வந்து பார்க்கலாம். என்னுடைய பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து என்னோடய ஆஃபீஸ் இருக்குது. ஜாதக ரீதியாக பிரச்சனைக்கு என்ன தீர்வு, கிரகங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனை என்ன, அது எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன். தொழில் தடை, திருமண தடை, குழந்தையின்மை, என்ன பிரச்சனை இருக்கோ அந்த ஜாதகத்திலே எங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுதான் அம்மா ஆடி வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். காளி அம்மனா ஆடியை வந்து அருள்வாக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அருள்வாக்கு கேளுங்க. அருள்வாக்கு அம்மா கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்றதை முடிவு பண்ணிக்கலாம். அம்மாவுக்கு சொல்கிறது கரெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அன்றைக்கே பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்ல மாட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிற இடத்துல அன்றைக்கே பரிகாரங்கள் செஞ்சுக்குவாங்க. ஏதோ கொஞ்சம் செலவு பண்ணால் போதும் சுற்று அங்கே சுற்று வட்டாரத்தில் எந்த கோயில் இருந்தாலும் அங்கே போய் செய்கிறாங்க. செய்கிறதால தீர்வு கிடைக்காது. நீங்கள் வந்து வெறுத்து போகிற மாதிரி ஆகிடும். அதனால் மலையனூருக்கு வாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் டெஸ்ட் பீஸ் அதை வாங்குகிறோம், அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு பரிகாரங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுங்கள், பண்ணாமல் கூட போகலாம், அது உங்களுடைய விருப்பம். அது நாங்கள் எதையுமே கேட்க மாட்டோம். கரெக்டாக இருந்தால் நீங்கள் பரிகாரம் பண்ணுங்கள். பரிகாரம் பண்ணிட்ட பிறகு தீர்வு கிடைக்குதான்னு பாருங்கள். அதுக்கு என்னென்ன தீர்வுகள் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் எந்த கோயிலுக்குமே நீங்கள் பரிகாரத்துக்காக போக தேவையில்லை. இந்த இடத்துல பரிகாரங்கள் பண்ணாவே போதும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்து திருமணம் பண்ணி நிறைய பேர் வந்து பிரிந்திருப்பாங்க, கஷ்டத்தோடு இருப்பாங்க, பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒத்தே போகாது. இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரங்காலம் பார்க்காம திருமணம் பண்ணுறது தான். அது அம்மா பாருங்கள் கொல்ல விட்றாங்க. அம்மா வந்து கொல்ல விட்டு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. மயான கொள்ளையில் எப்படி பண்ணுவோமோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த காளியம்மன் மயான கொள்ளையில் வந்து எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். சின்ன வயசு பொண்ணு எந்த அளவுக்கு உக்கிரமாக ஆடி பண்ணுது பாருங்கள். இதுதான் இது வந்து தத்ரூபமாக பண்ணிட்டு இருக்கு. இது வந்து எதையுமே வந்து பொய்யான விளக்கங்கள் இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா சாமியார்களை நம்பி யூடியூப் சேனல் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு பரிகாரம் மூலியமாக செலவு பண்ணிட்டு வராங்க. அதனால் யார்கிட்டையுமே நம்பி போகாதீங்க. அதனால் இந்த மலையனூர் கோயிலுக்கு வாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதுக்கு உண்டான தீர்வுகள் நிச்சயமாக எங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இது பரிகாரங்கள் இல்லை, உங்கள் பிரச்சனைக்கு விடுதலை ஆகிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கேன். மயான கொள்ளை விட்றாங்க. இந்த மயான கொள்ளை விட்றதை சாப்பிட்டீங்கன்னாவே குழந்தை பாக்கியம் தங்கும்.
அதனால் எந்த ஒரு கோயிலில் வந்து மயான கொள்ளை விட்டாங்கன்னா அந்த வருஷத்தில் அம்மா இந்த வருஷமாவது எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் தங்கணும், நானும் வந்து நிறைய பார்த்துட்ருக்கேன், எதுவுமே கே கேட்கல, ஆஸ்பத்திரிக்கு எல்லாத்தையும் கோயில்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டேன்னு நினைக்கிறவங்க அந்த மயான கொள்ளை விடும்போது கலந்துங்க. கலந்துக்கிட்டு இந்த சாப்பாடு தருவாங்க, அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிடுங்க. இந்த வருஷம் வந்து எனக்கு குழந்தை பிறக்கணுமா, குழந்தை பிறந்தோடனே உனக்கு இடைக்கடைக்கு த செய்கிறேன், அன்னதானம் போடுறேன், என்ன வேண்டுதல் வைங்க, வேண்டுதல் அடுத்த வருஷம் வரும்போது உனக்கு நிறைவேற்றி தரமான்னு சொல்லுங்கள். அதுதான் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க இந்த மயான கொள்ளை விடுறதையே வந்து அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதே மாதிரி தான் மயான கொள்ளை விடுவாங்க. எல்லா சாமியார்களும் வந்து அந்தந்த இடத்துலையும் பண்ணுவாங்க. மலையனூர் சுற்றி டெய்லியும் நடந்துகிட்ருக்கும் மயான கொள்ளை விடுறது. நாங்கள் விடுறது வந்து சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து இப்போ பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம், மயான கொள்ளை விடுவோம். இந்த திருவிழாவுக்கு பதிமூணு நாளும் வரவங்க ஒவ்வொரு நாளுமே அவங்க வரும்போது சாமியார்கள்லாம் ஆடிக்கிட்டு வந்து அவங்களே வந்து உட்காந்து மயான கொள்ளை விடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வருவீங்க கோயிலுக்கு, சாமி தரிசனம் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க, இது மாதிரிலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த சேனல் நான் அதுக்காக தான் இந்த கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அம்மா வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி பிரச்சனையோடு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சு சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளுடைய வீடியோ வந்து அவங்களுக்கு போய் சேருது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வராங்க. இந்த பார்க்கறதுனாவே உங்களுக்கு விடுதலை ஆக போகுதுன்றது நினச்சிங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பா பார்க்க முடியாது. திடீர்னு சாமி தரிசனம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துட்டே இருப்பீங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய இந்த சேனல் ஆனது பப்ளிசிட்டி ஆகும். பப்ளிக்காக வரும்போது தான் அப்போ தான் தெரிய வரும், ஓ ஏதோ அம்மா வந்து நமக்கு ஒரு தீர்வு கொடுக்க போகிறாங்க, சரி இந்த இடத்துல ஒரு முயற்சி தான் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு அனுசரணை கிடைக்கும். இங்கே வந்து போனதால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து பிரச்சனையை முடிச்சுட்டு போகிறாங்க. போகிறவங்க யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. அதுதான். ஏன்னா நாங்களும் பேட்டி எடுத்து போகிறதில்ல. ஏன்னா இந்த பேட்டி எடுத்து போகிறதால வந்து விளம்பரம் எங்களுக்கு தேவை கிடையாது. நிறைய பேர் பேட்டி எடுத்து போட்டுட்ருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணுறதில்ல. இந்த கோயிலுக்கு வர்ற சாமியார்களுக்கு தெரியும். நிறைய பேர் சாமியார்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா வந்து அவங்களே வந்து எங்களை கேட்டுட்டு சின்ன சின்ன விஷயம்லாம் அங்கேயே பார்த்துக்குவாங்க. முடியாத விஷயம்லாம் இங்கே தான் இட்டுட்டு வருவாங்க. நாங்கள் பார்த்துட்டோங்க, நாங்கள் வந்து அம்மா அருள்வாக்கு வந்துச்சு, இதுதான் சொல்லுது, செய்வினை வச்சுருக்காங்கன்னு சொல்லிச்சு, இல்லை பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு, இதை வந்து மலையனூருக்கு எல்லைக்கு இட்டுட்டு வா, என் எல்லையில் இட்டுன்னு வா, நான் உனக்கு தீர்த்து கொடுக்குன்னு சொல்லிச்சு, அதனால தாங்க இட்டுன்னு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இட்டு இங்கேயே இட்டுன்னு வந்துடுவாங்க. ஏன்னா அம்மாவே அங்கே அருள்வா கொடுக்கும்போது என் எல்லைக்கு இட்டுட்டு வா, நான் வந்து அவங்களுக்கு தீர்த்து கொடுக்கணும்னு தான் அம்மா சொல்லும். அதை அவங்களே வந்து பூசாரிகள், இந்த சாமியார்கள், நிறைய கோயிலில் இருக்கிறவங்களாம் அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நேரடியாக வந்துடுவாங்க, இட்டுன்னு வந்துடுவாங்க. இட்டுன்னு வந்து அவங்களுக்கு தகுந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிவிட்டு இங்கேருந்து அவங்க பேரோட, ஏன்னா நல்ல பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இட்டுன்னு வந்து அவங்களே பரிகாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்டுன்னு போவாங்க. ஒரு சில சாமியார்கள் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு அங்கேயே இங்கேயே இட்டுன்னு வந்து மலையனூரில் தான் செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா அங்கே பார்த்தாலும் அங்கே தீர்வு கிடைக்காதுன்றது தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மலையனூருக்கு நேரடியாக இட்டுன்னு வந்து இந்த இடத்துல வந்து பரிகாரங்கள் முடித்து அம்மாவோட எல்லையிலேருந்து இட்டுட்டு போவாங்க. அது நிறைய பேர் வந்து வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் அவங்க வந்து எதையும் சொல்கிறதில்ல, வந்து செஞ்சுங்கன்னு தான் சொல்லுவோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, கோயிலை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாத அம்மா கிட்ட கேட்கணுன்னு வந்தவங்க ஒரு சிலர்லாம் வந்து உட்காந்து என்ன பிரச்சனை இருக்குதோ அதை கேட்பாங்க. காலையில் ஆறு மணிலேருந்தே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அம்மா சன்னிக்கு நாங்கள் பார்க்கறதில்ல. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அம்மா சன்னிக்கு தான் வரணுமா, அம்மா சன்னிக்கு தான் வரணுமான்னு. அம்மா சன்னிக்கு வர தேவையில்லைங்க, மற்ற நாளில் வாங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க. இவ்வளோ கூட்டத்தில் போய் உங்களால் கேட்க முடியுமா, என்ன பிரச்சனை இருக்குது ஏது பிரச்சனை நம்ம கேட்க முடியுமா? அந்த கூட்டத்தில் கேட்க முடியாது. ஏன்னா மலையனூர்லேயே வந்து நாலு குரூப் இருக்கிறோம்.
இந்த நாலு குரூப்பும் அங்கங்கே பம்பை செட்டு வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த சத்தத்தில் ஒன்றும் கேட்காது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மேக்சிமம் வராதுங்க. ஞாயிற்றுக்கிழமையும் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒன்றா வரலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கிறதால கோயில் உள்ளே போய் சாமி தரிசனம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே பரிகாரம் முடிஞ்ச உடனே கோயிலுக்கு போய் சாமி தரிசனமே பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க. அதான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அம்மா வந்து அருள்வாக்கு கொடுக்கறதுக்காக தான் அம்மா கிட்டே கேட்குறோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து இது பயன்பெறுங்க. எப்படி அம்மா அருள்வாக்கு கொடுக்குதுன்றதை பாருங்கள்.
ஏன் வர தாக்கமா இருக்கு?
உன்னதானம்மா நம்பி
மேல அந்த பேய் பிசாசெல்லாம் போயிடுச்சா? இது மேல வராதா?
எல்லாம் ஒதுங்கிடுச்சுப்பா.
ஏமா அந்த முடியல வரேன் சத்தியவா கொடுத்து ஏமா வரதுக்கு தயக்கமா இருக்கு? என்ன காரணம்?
அவ வீட்டுல மாண்டவ குறுக்க நிக்கிறாப்பா, நான் வருவேன்னு.
ம். ஆ.
அதனால என்னால அவ முடியல, இறங்க முடியலப்பா.
ஆ. ஆ.
அதனால ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறேன்ப்பா. ஆனா அவளுக்கு அதுல இருந்து ஆபத்து எதையும் வரலப்பா. பக்கத்துல ஏதாப்பா சுத்தி இருக்கிறேன்.
ஆ.
அவ கண்ணுக்கே அது தெரியும்ப்பா. உண்மையா பையன்னு கேளு. உன்னை சுத்தி வந்தனா நானு எந்த உருவத்துல வந்து நின்ன? வந்து நின்னல்ல, உன் ஆபத்துக்கு நான் விட்டனா?
சரிம்மா, வா.
அம்மா உன் புள்ளம்மா நானு.
முதல் அளவு மடியில உட்கார வச்சு போடலாமா? எட்டு நாள் விரதம் கொடுத்தேன்.
முதல்ல என் மடியில உட்கார வச்சு போடு, நான் ஏத்துக்கிட்டு அஞ்சாவது அளவுக்கு நான் வருவேன்.
எட்டு நாள் விரதம் கொடுத்தா அந்த பாலம் வந்து இறங்குற அஞ்சாவது அளவு தான் வருவீங்களா?
ஆமா, மூணாவது அளவுக்கு நான் வீட்டுக்கு பூவான கறி வந்து நிற்பா.
சரிம்மா, முதல் சந்தோஷமா போடலாமா? அது வேணுமா?
ஆ.
வேற என்ன கேட்கறதா கேளுமா.
நான் என்ன கேட்டுங்கிறேம்மா, என் புள்ள இதுமா இதோ தெளிவு பண்ண மனநிலை இல்லாம இருக்கிறேனேம்மா, நான் என்னம்மா பண்றது?
கேளு என்ன?
ஆ? என்ன சோதனை, எங்க போனா எனக்கு கஷ்டம் தீருமா? உன்னைதான் நாடி நாடி ஓடிடுறேனேம்மா. ஆ?
கொஞ்சம் கூட கேட்கறது இல்ல.
உன்னைதானம்மா நான் தேடி என் தாயா நினைச்சுக்கிறேன்.
ஐயா
ஆ?
மூணு கனியா
அவனுக்கு தெளிவாக தெளிவு பண்ணி கொடுமா தாயே. ஆ? மூத்த புள்ளம்மா அம்மா.
யார் இவளை பெத்தவ?
எல்லாரும் எல்லாருமே இருக்கும்.
வண்டியை பாரு.
நான் எப்படிமா இருப்பேன் கேளு. கேளு போ, நான் எப்படிமா இருப்பேன் கேளு போ.
இந்த கனி ஒரு நாளைக்கு ஒரு கனி புழிஞ்சு இதோட சேர்த்து அரைச்சி கொடுத்து அவன் உடம்பெல்லாம் தேய்ச்சி சரியா?
இதோ கையில் வச்சிருந்தாங்க, யாரும் வச்சாங்களா?
ஒரு மாசத்துல அவன் சோதனை தரேன்.
அளவு யாருமா வச்சிருந்ததா?
சரியா?
அம்மா அந்த ஏவுல வந்து என்னதும்மா அது என்ன குறைமா அது
அளவு குடும்பம்
நீ இதை கொடுத்துட்டு வான்னு சொல்லி சொல்லிட்டேன் நான்.
குறைமா
சரியா?
சரிம்மா. ஏம்மா நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன் இப்படி காலம் பூரா கஷ்டம்.
ஏண்டா பிறந்ததுல இருந்து கஷ்டம் கஷ்டங்கிறியே, எல்லா பேரும் தானே மனுஷனை பிறந்த அத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல.
ஏழை எனக்கு ஏம்மா அதிகமாகவே இருக்குது?
அன்னைக்கு நீ அலட்சியப்படுத்தின இல்ல, அன்னைக்கு இருந்தப்ப என்ன அலட்சியப்படுத்தின?
அம்மா உன் புள்ள தானம்மா.
நான் என் பிள்ளையா இருந்தாலும் என்ன அலட்சியப்படுத்தினாலும் அந்த அண்ணனை அனுப்பிச்சு தாண்டே தீரணும், என் புருஷனா இருந்தாலும் சரி.
சரிம்மா சரிம்மா.
சரியா? உனக்கு இதுக்கு மேல நல்லா இருப்ப. சரியா? போ, எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு தான் கொடுத்துருக்குறேன். போ.
பண்ணினேன்.
அம்மா எதுவும் நோய் இருக்குது, தெய்வம் காப்பாற்றுவாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட வந்து அருள்வாக்கு கேட்குறாங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பரிகாரம் பண்ணிக்குவாங்க. இதான் ஊஞ்சல் தாலாட்டு அம்மன். இதான் வந்து ஊஞ்சலில் மாதம் மாதம் வந்து அமாவாசை அன்னைக்கு ஊஞ்சல் தாலாட்டு பாட்டு பாடுவாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், வர்றவங்க வந்து இந்த சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வரும். இது மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு வீடியோ பதிவுகளாக இருக்கட்டும், நம்ம நினச்ச பதிவுகளை வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு இந்த ஷேர் பண்ணி விடுங்க. பேய் பிசாசு பில்லி சூன்யன்னு இருக்கிறவங்கெல்லாம் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வந்தீங்கன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக பதிவுகள் கேட்டுகிட்டே வாங்க. மேல்மலையனூர் மாசி மாதம் தேர் திருவிழா எப்போ வருது, அது தொடர்ச்சியாக பதிவுகள் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த மலையனூருக்காகவே இந்த சேனல் துவங்கப்பட்டது. அதனால் வந்து இந்த கோயிலில் வந்து என்ன இருந்தாலும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் சம்மந்தப்பட்ட எத்தனை விஷயங்களாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் குலதெய்வமாக இருக்கும், அம்மாவுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். மாதம் மாதம் வந்து போயிட்டுருப்பீங்க. என்னோடய நம்பரை ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.